பராசக்திலாம் ரிலீஸ் ஆகி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு என்று நினைக்கிறேன். கஸ்தூரி ஃபிலிம்ஸ் சுப்பாராமன் மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசர். அவர் சிவாஜி கணேசன் அஞ்சலி தெய்வம் போட்டு நான் சொல்லும் ரகசியம்னு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படத்தில் ரேவதி ஸ்டுடியோ முதலாளி ரெக்கமெண்ட் பண்ணி, இப்படி ஒரு பையன் இருக்கான், அவனை பார்த்து பாருங்கப்பா, அவன் நல்லா பண்ணுவான்னு சொல்லி அந்த படத்தில் அண்ணன் கணேசண்ணனுக்கு தம்பியாக செகண்ட் ஹீரோவாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சி முழு படமும் நடித்தேன். என் கூட எம் என் ராஜம், அவருக்கு அஞ்சலி தேவி கதாநாயகி. அந்த படத்தில் எனக்கு நண்பனாக சந்திரபாபு, ரொம்ப பிரமாதமான ஆக்டர். அவரே என்னை அப்பப்போ ஏ என்ன ஒரு டேக்கில் அடிச்சு விடுற அப்படின்னு சொல்லுவார். சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு. அப்புறம் பீம்பாய் டைரக்ஷனில் சாந்தின்னு ஒரு படம் அது பண்ணேன். முதல் தேதின்னு ஒரு படம் பண்ணேன். இப்படியெல்லாம் பண்ணியிருக்கிற காலத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுன்னு நினைக்கிறேன், என்னுடைய ஆசான் கோவையிலேருந்து இங்கே வந்து வி கே ராமசாமி கூட சேர்ந்து நல்ல இடத்து சம்பந்தம், மக்களை பெற்ற மகராசி, இது போன்ற மாபெரும் படங்கள் எடுத்து மிகப்பெரிய சாதனை படைத்திருந்தார். அப்போ நான் வந்து எக்மோரில் குடியிருக்கிறேன், ஷூட்டிங்னு அங்கே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். சரி, வாத்தியார் வந்திருக்காரு, ரொம்ப நாளாச்சு போய் பார்க்கலான்னு தான் வந்து ஒரு நாள் காலையில் ஒம்பது மணிக்கு வணக்கம் அண்ணே அப்படின்னு. வாப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ம் பார்த்தேன், ஒன்று ரெண்டு படங்கள்லாம் பண்ணியிருக்க போல் இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல, அப்படி வா அப்படின்னாரு. நீ ஒன்று செய், நாளை காலைல ஆஃபீஸ்க்கு வந்துரு, வந்து ஒரு ஃபைலை தூக்கு, திருவிளையாடல்னு ஒரு படம் எடுக்க போகிறேன். எது தெரியுமா? டிகேஎஸ் பிரதர்ஸில் நம்ம சிவலாலின்னு நாடகம் நடத்துகிறோம்ல, அதுதான் திருவிளையாடல். அந்த படத்தை ஆரம்பிக்க போகிறேன், காலையில் வந்துருந்தேன். எனக்கா பக்குன்னு இருக்குது. நான் இப்போ தான் ஒன்று ரெண்டு படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வாத்தியார் கூப்பிட்றாரே, யோசனை பண்ணி சரின்னுட்டேன். ஏன்னா குரு பார்த்து கூப்பிடும்போது முடியலைன்னு சொன்னால் அந்த கலைஞன் உருப்பட முடியாது இல்லையா? அப்படி திருவிளையாடலில் போய் அவரோட உதவி இயக்குனராக சேர்ந்தேன். ஆனால் எனக்கும் ஏபிஎனுக்கும் சின்ன வயசுலேருந்தே பழக்கப்பட்டவர். ஏற்கனவே அண்ணனுடைய படத்தில் எம்ஏ வேணு அவர்கள் எடுத்த மாங்கல்யம் படத்தில் நடிச்சிருக்கேன், ராமாயணம் படத்துலலாம் நடிச்சிருக்கேன் இல்லையா? இந்த பையன் வந்தால் நமக்கு ஏதாவது இடைஞ்சலாக இருக்குமோன்னு மற்ற இயக்குனர் சம்மந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் நாடகம் மேலே நடந்த மாதிரியே ஒரு பத்து நாளாக என்கிட்ட அந்த டைலாக் ஸ்கிரிப்டே என் கையில் கிடைக்கல. அவங்கள தான் போய் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கணேசனை பார்த்தார் ஒரு நாள், ஏய் தசரதா, என்ன அங்கே நின்றுக்கிட்டு தமிழை தமிழங்க, நீ வாப்பா, நீ வந்து ஒழுங்காக சொல்லு, காதே மறுத்து போச்சு.
உங்கள் வாத்தியார் சொன்ன மாதிரியே ஓது அப்படிம்பார். கணேசனே கூப்பிட்டாருன்னு சொன்னோடனே ஏபிஎன் அதானே நானும் கேட்குறேன், என்ன அங்கே நின்றுட்டு போ போ அப்படின்னு போனோடனே களத்தில் இறங்கினேன். அவ்வளோதான். என்றைக்கு ஷூட்டிங் வந்தாலும் கணேசனே வாப்பா சக்கரவர்த்தி வா, குருநாதர் ஓதுன மாதிரி டைலாக் ஓது அப்படிம்பார். ஒரு பத்து பக்கம் டைலாக்கை ஒரு தடவை தான் படித்து கொடுப்பேன். அவர் ஒரே ஒரு சிகரெட் தான் அடிப்பார், ஒரே டேக்கில் அடிச்சிருவார். அப்படி ஒரு அடுத்த ஷெடியூலில் அடுத்த ஷெடியூலில் சிவாஜி ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, ஷூட்டிங் முடிஞ்சு போகும்போது ஏபிஎன் நாளைக்கு நீங்கள் தான் நற்கிறீர். ஐயய்யா நான் நடிப்பெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க பாருங்கள், தாடி மீசையும் வச்சுக்கிட்டு நான் படம் எடுக்கிறதா டைலாக் எழுதுறதா இப்போ ஷூட் பண்ணுறதாங்கிறது இருக்கேன், நான் நடிக்க முடியாது அப்படின்னு. நீங்கள் வரலைன்னா நாளைக்கு நானும் வரமாட்டேன் அப்படின்னு கணேசன் விளையாட்டு போக்கில் சொல்லிட்டு போயிட்டாரா உண்மையாக சொல்லிட்டு போயிட்டாரான்னு எங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியலை. ஆஃபீஸ் வந்தோடனே ஏபிஎன் கேட்குறாரு, ஏன்ப்பா சக்கரவர்த்தி என்ன அப்படி சொல்லிட்டு போயிட்டார் கணேசனு? ம் எனக்கு கொஞ்சம் உரிமை ஜாஸ்தி இல்லையா தம்பி, சின்ன பிள்ளைன்றதுனால. நீங்கள் நாளைக்கு நற்கீரை போடலைன்னா நாங்களும் வர மாட்டோம் போங்க அப்படின்னு சிரிக்கிறார். டே உண்மையாக சொல்கிறியா? போடுறீங்க நிற்கிறீங்க என்ன அப்போ நிச்சயமாக போட சொல்கிறீங்க, நாளைக்கு நீங்கள் தான் நற்கீரை போங்க அப்படின்ட்டு போயிட்டேன். அதே மாதிரி வந்தார், காலைல மேக்கப் போட்டார், நடித்தார். அற்புதமாக அமைஞ்சது அந்த காட்சி. கணேசனுக்கு ஈக்குவலாக ரொம்ப அழகாக பேசி அந்த காட்சி அற்புதமாக முடிஞ்சது. ரெண்டாவது, ஒரு ஒன்றரை மாதம் கூட ஆகலை இதெல்லாம் நடந்து. தர்மி சீன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ ஏபிஎன் தான் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. கவிஞரே உன்னுடைய பாட்டில் கவி தப்பு தப்பு கவிஞரே என்னன்னா எனக்கு ஐயோ தப்பு தப்பு, ஐயோ பாட்டு எழுதிட்டு வந்த தர்மி அவர்களே உன்னுடைய பாட்டில் பிழை இருக்குது அப்படின்னு. என்ன பிழை? நல்ல பாட்டுங்க, கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பிட்டாது கண்டது மூலியமோ பயிரிய தெரிய மன அருமையான பாட்டு, வேறு வேறு இடையில என்னை போட்டு வதைக்கிறாரு அப்படின்னு. அது ஒரு நாலு டேக் ஆச்சு, அஞ்சு டேக் ஆச்சு. மாப்பிள்ளைங்க நானும் நாகேஷன் வாடா போடான்னு பேசிக்குவேன். அவன் என்னை மாப்பிள்ளைம்பா, நான் அவனை மாப்பிள்ளைம்பேன். மாப்பிள்ளைங்க வா அப்படின்னு ஒரே ஒரு டேக் கேளேன் அப்படின்னு. இதுக்குடா அதான் ஓகே பண்ணிட்டாங்களே, தயவு செய்து எனக்காக கேளு. நான் கேட்டேன்னா அடிச்சு போடுவார் வாத்தியார். எது கேட்குற சொல்லுவேன், உன் பாட்டில் பிழை இருக்கிறதுன்னு சொல்கிறார்ல எங்கள் வாத்தியார் நற்கீரர், எவ்வளோ பிழை இருக்கோ குறைச்சிட்டு மிச்ச காசு கொடுறான்னு கேளுறா மாப்பிள்ளைன்னு. அது நின்றுச்சு அந்த படத்தில். அது இன்றைக்கும் நாகேஷ் எங்கே பார்த்தாலும் சொல்லுவான், தர்மிங்கிற ரோலில் அந்த ஒரு வசனத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தவன் அதோ உட்காந்துக்கிறான் பாருங்க தசரதன் அவன் தான் அப்படின்னு மீட்டிங்கிலே கூட சொல்கிறான். எதுக்கு சொல்ல வரேன்னா, உதவி இயக்குநர்களாக இருந்தாலும் உண்மையோடு குருநாதருக்கு சப்போர்ட்டாக இருந்து அதை ஏற்றுக்கொண்டார் பாருங்கள் குருநாதர், அவர் தான் குருநாதர். அதே மாதிரி வந்து இதை போல் நிறைய விஷயங்கள்.
கணேசன் இப்போ தில்லான மோகனாம்பாள் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் மனோரமா நாட்டியத்தை பார்த்துட்டு முன்னாடி உட்காந்துருப்பார் சிவாஜி. உங்களை அம்மா கூப்பிட்றாங்க, நாடக மேனேஜர் அம்மா மனோரமா கூப்பிட்றாங்கன்னு எந்திரிச்சு போகும்போது பத்மன் போய் கால் தட்டி விட்டு துண்டு கீழே விழுகும். இப்படி வந்து திருச்சி கோவிச்சுட்டு கேட்பார், என்னையாடி தட்டி விட்டுறது, இரு உன்னை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கோவிச்சுட்டு போவார். சைடில் நான் தான் நிற்பேன். ஏன்னா கண்டினியூட்டி பார்க்குறதுக்கு கூட கூட அவருக்கு அவ்வளவு திருப்தி இல்லாதனால என்னை தான் கூப்பிடுவார். இந்த துண்டை எந்த மடிப்பில் எப்படி இருந்தது, என் எவ்வளோ தூரத்தில் தொங்குச்சு, எவ்வளோ தூரத்தில் நின்றுச்சுங்கிறதெல்லாம் மைண்டில் வச்சு நான் தான் போட்டு கொடுப்பேன். நாலஞ்சு டேக் ஆகிப்போச்சு. ஆறாவது டேக்கில் ஓகே ஆகிப்போச்சு. ஓகே அப்படின்ட்டார் எங்கள் வாத்தியார். எனக்கா கை நடுங்குது, ஒன்று சொல்லணும்னு கணேசனுக்கிட்ட, அண்ணா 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 என்ன என்ன ஒரு ஒன் மோர் கேளுங்க அண்ணே. எதுக்கு ஒன் மோர் கேட்குற? கேளுங்கண்ணே, நான் கேட்க முடியாதுண்ணே. எதுக்குடா சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு தடவை வந்து திட்டிட்டு போனீங்களே, இதையே நீங்கள் ஒரு நாலஞ்சு தடவை அப்படி வந்துட்டு வந்துட்டு போய் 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 வந்து போய் போய் வந்து திட்டுங்க, உங்கள் ரசிகர்கள் எப்படி கிளாப் பண்ணுறாங்க பாருங்கள் அப்படின்னு. எப்பி என் ஒன் மோர் அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படின்னு என்னைய பார்க்க, அவர் என்னைய பார்க்க, இந்த பையன் ஏதோ பண்ணியிருக்காங்க. Okay okay take lights act. அப்படி அந்த அந்த போய் போய் வந்த காட்சியில் எத்தனை கிளாப்ஸ் வாங்கினார் பாருங்கள். உதவி இயக்குநர்களுக்கு அப்படி நம்மள அறியாமல் சில நேரத்தில் வரும், அதை ஏற்றுக்கிறது பெரிய பாக்கியமாக கருதுகிறோம். எல்லாம் அங்கேருந்து குருநாதர்கிட்டேருந்து கற்றுக்கிட்ட வித்தை தான் சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு.